கட்டுரை: முஸ்லிம்கள். சுதேசமித்திரனும் சைபுல் இஸ்லாமும். தென்னாட்டு பார்ப்பனர்களின் சூழ்ச்சியை பொறுமையோடு ஜாக்கிரதையாய் கவனித்து வந்த சைபுல் இஸ்லாம் பத்திரிகையானது ஸ்ரீமான் திரு we Kalyanasundara Mudaliar அவர்களைப் போலும் டாக்டர் வரதராஜுலு நாயுடு அவர்களைப் போலும் திடீரென்று ஒரு வெடிகுண்டை போட்டுவிட்டது. அதாவது மாகாண சட்டசபைகள், இந்தியா சட்டசபைகள் முதலியவற்றிற்கு முஸ்லிம் பிரதிநிதிகள் தங்களது சமூகத்தின் சார்பாக நிற்பது நலமா அல்லது சுயராஜ்ய கட்சியாரின் சார்பாக நிற்பது நலமா என்றும் திருச்சி மௌலானா சையத் முர்தூசா சாஹிபு அவர்கள் முதலில் சுயராஜ்ய கட்சிக்கு எதிராக நின்று இந்தியா சட்டசபை ஸ்தானம் பெற்ற பிறகு சுயராஜ்ய கட்சியில் சேர்ந்ததைப் பற்றியும், எல்லைப்புற முகமதியர்களுக்கு சீர்திருத்தம் வேண்டுமென்று மௌலானா தீர்மானம் கொண்டு வந்த காலத்தில் அதை சுயராஜ்ய கட்சியார் எதிர்த்ததின் காரணமாய் சுயராஜ்ய கட்சியை விட்டு விலக்கிக் கொள்ளும்படி மௌலானாவை கேட்டுக் கொண்டிருக்க, இப்போது மறுபடியும் சுயராஜ்ய கட்சியில் மௌலானா சேர்ந்திருப்பதன் காரணமென்ன என்றும், இம்மாதிரி சுயராஜ்ய கட்சியின் சார்பாய் நிற்கும் முஸ்லிம் பிரதிநிதிகளை முஸ்லிம் சமூகம் ஆதரிக்கலாமா என்றும் பலர் தன்னை, அதாவது சைபுல் இஸ்லாமே கேட்பதால் அது கீழ்கண்டபடி எழுதுகிறது. காங்கிரசிலிருந்து சுயராஜ்ய கட்சியென்று ஒன்று பிரிந்த காலம் முதல் அந்த கட்சியினால் தேசத்திற்காவது முஸ்லிம் சமூகத்திற்காவது காங்கிரசால் உண்டாகும் நன்மைகளை பார்க்கிலும் அதிக நன்மை உண்டாகுமென்ற நம்பிக்கை நமக்கு சிறிதளவும் இருந்தது கிடையாது என்றும், தாம் அதை ஒருபோதும் ஆதரிக்கவில்லை என்றும், சுயராஜ்ய கட்சியின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் சில தலைவர்கள் சுயராஜ்ய கட்சியை ஜனங்கள் ஆதரிக்க வேண்டுமென கூறி அதற்காக பிரசாரம் செய்து வருவது நமக்கு பிடிக்கவில்லை என்றும், ஒருவர் தமது மனச்சாட்சி ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு கட்சியை ஆதரிக்கும்படி பொதுஜனங்களுக்கு போதிப்பது கொஞ்சமும் அர்த்தமற்ற தன்மை என்றும், அப்படி ஆதரித்து வந்த சில தலைவர்களும் விலகிவிட்டார்கள் என்றும், சிலர் விலகும் தருவாயில் இருக்கிறார்கள் என்றும் எழுதிவிட்டு கடைசியாக தனது முடிவான அபிப்பிராயத்தை எழுதுவதில் சுயராஜ்ய கட்சியார் சமூக பிரசினை விஷயங்களில் பக்ஷபாதம் காட்டி நடந்து கொள்வதால் முஸ்லிம் பிரதிநிதிகள் சட்டசபைகளுக்கு சுயராஜ்ய கட்சியின் சார்பாய் நிற்காமல் சமூகத்தின் சார்பாய் நிற்பதே நலம் என்றும், முஸ்லிம் சமூகத்தார் தங்கள் சமூகத்தின் சார்பாய் நிற்கும் பிரதிநிதிகளையே ஆதரித்து அவர்களுக்கே ஓட்டு கொடுக்க வேண்டும் என்றும், முஸ்லிம் சமூகத்தார் இன்றியமையாத அவசியம் என்று கருதும் சில விஷயங்களை சுயராஜ்ய கட்சி மறுக்கிறது என்றும், இந்நிலைமையில் சுயராஜ்ய கட்சியில் சேர்ந்து அவர்கள் கொள்கைகளை ஒப்புக்கொண்டு சுயராஜ்ய கட்சியின் சார்பாக சட்டசபைக்குச் செல்லும் முஸ்லிம் பிரதிநிதிகளால் முஸ்லிம் சமூகத்திற்கு நன்மை உண்டாகாது என்பதே தனது முடிவு என்றும் எழுதிவிட்டு, பின்னும் அந்த கட்சியின் சார்பாய் நிற்கும் முஸ்லிம் பிரதிநிதிகளை முஸ்லிம் வாக்காளர்கள் ஆதரிக்கக் கூடாது என்றும், அதுவே தனது முடிவான அபிப்பிராயம் என்றும் தீர்ப்பு சொல்லிவிட்டது.
இதை பார்த்த பார்ப்பன மித்திரனாகிய சுதேசமித்திரனுக்கு ஆத்திரம் பொங்கிவிட்டது. என்ன செய்வான்? பாவம்! ஒரு துடி துடித்துவிட்டு கடைசியாக தன்னிடமிருக்கும் சர்வ வல்லமை பொருந்திய ஒரே ஆயுதமாகிய, அதாவது பார்ப்பனர்களின் சூழ்ச்சியையும் அயோக்கியத்தனத்தையும் யாராவது வெளியிட்டால் அவர்களை கொல்ல வேண்டும் என்கிற அவசியம் நமது பார்ப்பனருக்கு ஏற்படும் போது கொஞ்சமும் தயவு தாக்ஷணியம் ஈவிரக்கம் இல்லாமல் தங்கள் முழு பலத்தோடும் கூடி ஓங்கி அடிப்பதற்கு எதை உபயோகிப்பதென்றால் ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்ந்துவிட்டார், ஜஸ்டிஸ் கட்சிக்கு வக்காலத்து வாங்கிக் கொண்டார் என்று சொல்லுவது வழக்கம். ஆதலால் அதே ஆயுதத்தை சைபுல் இஸ்லாம் மீது தொடுத்துவிட்டான். இந்த ஆயுதத்தை பல தடவைகளில் உபயோகித்திருப்பது வாசகர்களுக்கு தெரியும். உதாரணமாக ஒன்றிரண்டை கீழே குறிப்பிடுகிறோம். திருச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் ஸ்ரீமான் ஈ வெ ராமசாமி நாயக்கரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராய் தெரிந்தெடுத்த காலத்தில் நமது பார்ப்பன தலைவரான ஸ்ரீமான் சீனிவாசையங்கார் நாயக்கர் பேரில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர பாடுபட்டு அதற்காக ஒரு ஆசாமியை தேடி பிடித்தார். அது யாரென்றால் ஸ்ரீமான் வ வே சு ஐயரே ஆகும். ஏனெனில் சேரமாதேவி குருகுலத்திற்கு பணம் கொடுக்கக்கூடாது என்று வாதாடி ஐயரின் விரோதத்தை சம்பாதித்திருந்ததால் அவரைக் கொண்டு நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டுவரச் செய்தார். இந்த ரகசியத்தை அறிந்த ஸ்ரீமான் திரு we Kalyanasundara Mudaliar எழுந்து, இந்த தீர்மானம் வகுப்பு துவேஷத்தின் மேல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்போதுதான் முதன் முதலாக ஒரு பார்ப்பனரல்லாதார் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆகியிருக்கிறார். அதைச் சகிக்காத சில பார்ப்பனர் செய்யும் சூழ்ச்சி இது என்பதை நான் அறிவேன். இதன் பலன் தமிழ்நாட்டு பார்ப்பனர்களுக்கு ஆபத்தாய் முடியும் என்று சொன்னார். அதன் பேரில் ஐயங்கார் கணங்களும் சில பார்ப்பனர்களுமான பன்னிரண்டு பேர் தவிர தொன்னூறு பேர்களால் ஸ்ரீமான் வ வே சு ஐயரால் கொண்டு வரப்பட்ட ஐயங்கார் தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. அது சமயம் ஸ்ரீமான் முதலியாரைக் கொல்ல சுதேசமித்திரன் வகுப்பு துவேஷத்தில் ஸ்ரீமான் முதலியார் புகுந்து விட்டார். வகுப்பு துவேஷம் கிளப்புகிறது என்றும் எழுதி முதலியாரை பார்ப்பனர்கள் ஆதரிக்காமல் இருப்பதற்கும் அவர் ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்ந்துவிட்டார் என்று பலர் நினைக்கட்டும் என்றும் கெட்ட எண்ணங்கொண்டு அவர் பேரில் அந்த ஆயுதத்தை எறிந்தான். மற்றொரு சமயம் டாக்டர் வரதராஜுலு நாயுடுகார் குருகுல போர் ஆரம்பித்த காலத்தில் அவரை கொல்லுவதற்கும் சுதேசமித்திரனும் ஹிந்துவுமாகிய பார்ப்பன பத்திரிகைகள் சூழ்ச்சியை ஆரம்பித்து டாக்டர் வரதராஜுலு நாயுடு ஜஸ்டிஸ் ஆபீஸிற்கு போனார் என்று பெரிய எழுத்துக்களில் எழுதி அவர் பேரில் அந்த ஆயுதத்தை எறிந்தான். மறுபடியும் ஸ்ரீமான் ஈ வெ ராமசாமி நாயக்கரை ஒழிக்கவும் இதே ஆயுதத்தை உபயோகிக்கிறான். ஸ்ரீமான்கள் சக்கரை செட்டியார், ஆரியா இவர்கள் பேரிலும் சமீபத்தில் இதே ஆயுதம் பிரயோகிக்கப்பட்டது.
இவை போன்றே இப்போது நமது சைபுல் இஸ்லாம் பத்திரிகை மீதும் இந்த சர்வ வல்லமை பொருந்திய ஆயுதத்தை எறிவதற்கு ஆரம்பித்திருக்கிறான். அதாவது இப்போது அவன் உபயோகிக்கும் புது ஆயுதத்தின் வேகம் ஜஸ்டிஸ் கட்சியில் சேர வேண்டும் என்று சைபுல் இஸ்லாம் நினைக்கிறதா என்று கேட்பதே ஆகும். இனி அடுத்த தடவை சைபுல் இஸ்லாம் ஜஸ்டிஸ் கட்சிக்கு வக்காலத்து வாங்கிக் கொண்டது என்றும், அதற்கடுத்த தடவையில் சைபுல் இஸ்லாம் ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்ந்துவிட்டது என்றும் சுதேசமித்திரன் சொல்லுவான் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இவ்வளவும் எழுதி பார்ப்பன மித்திரன் மகமதிய சமூகத்திற்கே ஒரு எச்சரிக்கை செய்கிறான். அதாவது முஸ்லிம்களுடைய சமூகம் மதம் ஆகியவைகளின் நன்மையை பொறுத்த காரியங்கள் பிற சமூகங்களின் உரிமையை பாதிக்காத வரையில் அவைகளைப் பற்றி எவரும் ஆக்ஷேபிக்க மாட்டார் என்று சொல்லுகிறான். பாதிப்பதாய் தனக்குத் தோன்றினால் ஆக்ஷேபிப்பேன் என்ற வீர பிரதாபம் அதில் தொக்கியிருக்கும்படி இறுதி நிபந்தனை ஏற்படுத்துகிறான். பிற சமூகத்தின் உரிமை என்பதற்கு நயவஞ்சக கூட்டத்தின் மித்திரனாகிய சுதேசமித்திரன் அகராதியில் என்ன அர்த்தமிருக்கிறது? பார்ப்பனர் வாழும் தெருவில் பார்ப்பனரல்லாதார் நடப்பதும், பார்ப்பனர் பக்கத்தில் பார்ப்பனரல்லாதார் வருவதும், பார்ப்பனரோடு பார்ப்பனரல்லாதார் பேசுவதும் பார்ப்பன சமூகத்தின் உரிமையில் குறுக்கிடுவதாகவே அர்த்தம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பார்ப்பன மத ஆதாரங்களில் பார்ப்பன வேதங்களில் மகமதியர்கள் மிலேச்சர்கள் என்று எழுதி வைத்து அதை பூஜித்துக் கொண்டு வரப்படுகிறது. முஸ்லிம் பாஷைக்கும் மிலேச்சர் பாஷை என்றே அவர்கள் அகராதியில் எழுதப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களால் ஆகாரத்திற்காக தங்கள் வேதக் கட்டளைப்படி உபயோகிப்பதாய் சொல்லும் சாதனம் பார்ப்பன மத கோட்பாடின்படி மற்ற சமூகங்களின் உரிமைகளில் குறுக்கிடுவதாகவே இருக்கிறது. அதுபோலவே மற்ற சமூகமும் தங்கள் மத உரிமைகளை நிறைவேற்ற மேள தாளங்களுடன் தெருவில் நடப்பது மகமதிய சமூகத்தின் உரிமைகளில் பிரவேசிப்பதாகவே கருதப்படுகிறது. ஆதலால் சமூக உரிமை என்கிற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டே மித்திரன் முஸ்லிம் சமூகத்தையே அழித்தாலும் அழிக்கலாம். சமூக உரிமை என்று இம்மாதிரி ஒருவருக்கொருவர் ஒரே பிடிவாதமாய் ஒரு சமூகத்தாரின் உரிமைகளில் மற்றவர்கள் பிரவேசித்தால் கலகம் செய்வது என்று வீர பிரதாபம் பேசுவதால் தேசத்திற்கு எப்படி நன்மை உண்டாகும் என்று சுதேசமித்திரன் நினைக்கிறான் என்பது நமக்கு புலனாகவில்லை. ஒருவருக்கொருவர் தங்களது குருட்டு நம்பிக்கையின் உரிமைகளில் கொஞ்சம் விட்டுக் கொடுத்துதான் ஆக வேண்டும். உரிமை என்பது தற்கால வயிற்றுப் பிழைப்புக்கும் சுயநலத்திற்கும் ஒரு சமூகத்தை அடக்கி ஒரு சமூகம் ஆதிக்கம் செலுத்தவுமே உபயோகப்படுகிறதே அல்லாமல் ஜீவன்களுக்கு பொதுவாய் உள்ள உரிமைகளையோ மனுஷ கோடிகளுக்கு பொதுவாக உள்ள உரிமைகளையோ காக்க உபயோகப்படுவதில்லை. இந்த நிலைமையில் இம்மாதிரி தந்திரமான வார்த்தைகளால் பாமரர்களை எத்தனை காலத்திற்கு ஏமாற்ற முடியும் என்று மித்திரன் நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதும் நமக்கு விளங்கவில்லை. மித்திரன் கூட்டத்தார் இவ்விதம் சொல்லிக் கொண்டு திரியும் ரகசியம் என்னவென்று நாம் யோசித்து பார்ப்போமானால் ஒரே விஷயம்தான் நமக்கு விளங்குகிறது.
அதாவது உரிமை உரிமை என்று இந்துக்களையும் மகமதியர்களையும் முட்டவிட்டு நிரந்தர பகையை ஏற்படுத்திவிட்டால் தேசத்தில் சிறு வகுப்பார்களாய் உள்ள பார்ப்பனருக்கும் அரசாங்கத்தாருக்கும் தங்கள் ஆதிக்கத்தையும் ஆட்சிகளையும் நடத்துவது வெகு சுலபமாகிவிடும். இந்துக்களும் மகமதியர்களும் ஒற்றுமையாகிவிட்டால் பார்ப்பனர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் ஆபத்துதான். இந்த கருத்தைக் கொண்டேதான் மகாத்மாவின் ஒத்துழையாமையை ஒடுக்க ஒத்துழையாமைக்கு வெளியில் பண்டித மாளவியாவும் ஒத்துழையாமைக்குள் இருந்து கொண்டே பிராமண சம்பந்தியாகிய தேசபந்து தாசை கொண்டு தென்னாட்டு பார்ப்பனரும் சூழ்ச்சி செய்து ஒத்துழையாமையை அழித்து பழைய மாதிரி செய்துவிட்டார்கள். இதன் பலனாய் நமது பார்ப்பனர்களுக்கு அரசாங்கத்தாரால் தக்க சன்மானங்கள் இப்போது அளிக்கப்பட்டு வருவதிலிருந்தே எவரும் சுலபத்தில் தெரிந்து கொள்ளலாம். உரிமை என்பது ஜனக்கட்டாலோ பணத்தாலோ தந்திரத்தாலோ ஏமாற்றத்தாலோ பலம் உள்ளவனுக்கு ஒரு விதமாகவும் பலம் இல்லாதவனுக்கு வேறு விதமாகவும் தான் இருந்து வருகிறது. தங்கள் மத தர்மத்தின்படி தங்கள் கோயிலுக்கு போய் தெய்வங்களைக் கண்டு தரிசிக்க வேண்டும் என்பது ஒரு சமூகத்தாரின் உரிமை. அவர்களை உள்ளே விடாமல் தடுக்க வேண்டியது மற்றொரு சமூகத்தாரின் உரிமை. தங்கள் மத வேதத்தை படிக்க வேண்டும் என்பது ஒரு மதத்தைச் சேர்ந்த ஒரு சமூகத்தாரின் உரிமை. அப்படி தங்கள் வேதத்தை படிக்கக்கூடாது என்பது அதே மதத்தைச் சேர்ந்த மற்றொரு சமூகத்தார் உரிமை. அதுபோலவே தங்கள் கோயிலுக்கு முன்னால் மேளம் அடிக்கக்கூடாது என்பது மகமதிய மதத்தின் உரிமை என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக அநேக சமூகங்களுக்கு அநேக உரிமைகள் உண்டு. இவைகளை நிறைவேற்ற எல்லா சமூகத்தினருக்கும் உரிமை இருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு சமூகத்தார்களும் நினைப்பார்கள். அப்படி நினைப்பது தப்பிதமென்று எவனாவது சொன்னால் அவனை என்னென்று சொல்லுவது? அவரவர்கள் உரிமை காப்பாற்றப்பட வேண்டுமானால் காப்பாற்றப்படக்கூடிய ஸ்தாபனத்தில், அதிகாரத்தில், பதவியில் அவனவனுக்கு பிரதிநிதித்துவ உரிமை இருந்தால்தான் முடியுமே அல்லாமல் வேறு எப்படி காப்பாற்றப்படும்? அரசியல் என்பதே மனித உரிமை. மனிதன் என்பதும் தேசத்தையும் மதத்தையும் வகுப்பையும் குறி கொண்டிருப்பதே அல்லாமல் வேறல்ல. அப்படிப்பட்ட மனிதனுக்கு உரிமை என்பது அவரது தேசம், மதம், வகுப்புகளின் உரிமையை காப்பதுதானே அல்லாமல் வேறு எதைச் சொல்லக்கூடும்? என்னுடைய வகுப்பார் ஒரு மதத்தில் இருப்பதால் தெருவில் நடக்கும் உரிமை பெற முடியாவிட்டால் அந்த மதத்தைப் பற்றி எதற்காக நான் கவலை கொள்ள வேண்டும்? என்னுடைய மதத்தினர் ஒரு தேசத்தில் இருப்பதால் மத உரிமையை காப்பாற்றிக் கொள்ள முடியாமற் போயின் அந்த தேசத்தைப் பற்றி நான் எதற்காக கவலை கொள்ள வேண்டும்? என்னுடைய தேசத்தார் ஒரு அரசாங்கத்தின் கீழ் இருப்பதால் அந்த தேசத்தின் உரிமையை காப்பாற்றிக் கொள்ள முடியாவிட்டால் நான் எதற்காக அந்த அரசாங்கத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டும்? ஆதலால் உரிமையின் தத்துவம் என்ன என்பதை யோசிப்பவர்களுக்கு விளங்காமல் போகாது.
தற்காலம் முன்னேற்றம் அடைந்திருப்பவனே முன்னேறி வருவதுதான் அவன் உரிமை என்றும், பின்னடைந்திருப்பவன் தாழ்த்தப்பட்டவன் பின்னடைந்து கொண்டிருப்பதுதான் அவன் உரிமை என்றும் சொல்லப்பட்டால் பின்னால் இருப்பவர்கள் கதி என்னவாகுமென்று பிற்போக்கு அடைந்திருக்கிறவர்கள் சிந்திக்காமல் இருக்க முடியாது. அதை உத்தேசித்தே சைபுல் இஸ்லாம் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம்தான் மகமதிய சமூகத்தின் உரிமை என்கிறது. அதை சுயராஜ்ய கட்சி மறுக்குமானால் அதில் எப்படி மகமதியர்கள் வந்து சேரக்கூடுமென்று மித்திரன் எதிர்பார்க்கிறான் என்பது நமக்கு விளங்கவில்லை. ஜனாப்களான ஹமீத் கான் சாஹிப்பையும் ஷாபி மகமது சாஹிப்பையும் பஷீர் அகமது சையத் சாஹிப் அவர்களையுமே முஸ்லிம்களின் சத்து என்று மித்திரன் நினைத்துவிட்டான் போலும். மவுலானாக்கள் முகமதலி, ஷவுக்கத் அலி, டாக்டர் கிச்சிலு போன்றவர்களும் சர் அப்துல் ரஹீம் மவுல்வி, அகமது சையத் சாஹிப் போன்றவர்களும் இன்னும் லக்ஷ்மணபுரி காங்கிரஸில் இருந்த மகமதிய தலைவர்களையும் மற்றும் அநேக பெரிய இந்திய மகமதிய தலைவர்களையும் மேலே கண்ட முஸ்லிம் சத்துக்களான ஜனாப்கள் ஹமீத் கான், ஷாபி மகமது, பஷீர் அகமது சையத் ஆகிய மூவர்களைக் கொண்டே கொன்று விடலாம் என்று மித்திரன் நினைக்கிறான் போலும். இந்த பிரகாரமான பார்ப்பன மித்திரன் சூழ்ச்சிவாதத்திற்கு சைபுல் இஸ்லாம் தனது ஜூன் இருபத்தாறாம் தேதி தலையங்கத்தில் நான்கு கலம் கொண்ட பதிலை தகுந்தபடி எழுதியிருக்கிறது. அவற்றில் மாணிக்கம் போல் உள்ள ஒரு விஷயத்தை மாத்திரம் இங்கு எழுதிவிட்டு இதை முடிக்கிறோம். முஸ்லிம்களுக்கு தனி வாக்காளர் தொகுதி வேண்டியதில்லை என்பதற்கு சுதேசமித்திரன் சொல்லும் காரணங்கள் என்னவென்றால், ஜனாப்களான ஹமீத் கான் சாஹிப், ஷாபி மகமது சாஹிப் ஆகிய இரு கனவான்கள் ஹிந்து ஓட்டர்கள் அதிகமாயுள்ள பேட்டைகளில் சென்னை கார்ப்பரேஷனுக்கு பிரதிநிதிகளாய் நின்று ஜெயிக்கவில்லையா? ஆதலால் முஸ்லிம்களுக்கு தனி வாக்காளர் தொகுதி தேவையில்லை என்பதேயாகும். ஆனால் சைபுல் இஸ்லாம் பத்திரிகை ஜனாப்களான ஹமீத் கான், ஷாபி முகமது சாஹிப் ஆகிய இருவரும் ஸ்ரீமான் எஸ் சீனிவாசையங்கார் இஷ்டப்படி நடந்து அவருடைய முழு தயவையும் பெற்றிருப்பதன் காரணமாக ஐயங்கார் இந்து வாக்காளர்களுக்கு தக்க சமாதானம் சொல்லி ஜனாப்கள் ஹமீத் கான், ஷாபி முகமது சாஹிப் ஆகியோரின் நடத்தைக்கு ஐயங்காரை ஜாமீன் கொடுத்த காரணத்தினாலேயே இந்து வாக்காளர்கள் அவ்விரு முஸ்லிம்களுக்கு ஓட்டு கொடுத்திருக்கிறார்கள் என்பது சென்னை மாகாணம் முழுதுமே அறிந்த விஷயம். அல்லாமலும் ஐயங்கார் தயவை பெற்று தங்களுக்காக ஐயங்காரை ஜாமீன் வைத்து ஓட்டு பெறுவதன் பொருட்டு ஜனாப்கள் ஹமீத் கான், ஷாபி மகமது சாஹிப் ஆகிய இருவர்களும் நடந்து கொள்ளுகிற மாதிரி சுயமதிப்புள்ள வேறு எந்த முஸ்லிம்களாலும் சாத்தியப்படாது. ஆகையால் ஐயங்காருக்கு நல்ல பிள்ளைகளாய் நடந்து ஓட்டு பெற்ற முஸ்லிம்களின் உதாரணத்தை மித்திரன் மற்ற முஸ்லிம்களுக்கும் எடுத்துக் காட்டினால் அதை முஸ்லிம் உலகம் கொஞ்சமும் ஒப்புக்கொள்ள முடியாது என்று எழுதுகிறது.
ஆனால் ஜனாப்கள் ஹமீத் கான், ஷாபி முகமது ஆகிய இருவர்களும் தங்களது சொந்த நலத்திற்காக தங்களது சுயமரியாதையை இழந்துவிட்டு ஐயங்காருக்கு நல்ல பிள்ளையாய் நடந்து கொள்ளும் விஷயம் உலகமறிந்த ரகசியம் என்றாலும் அதை நாம் எடுத்துச் சொல்லுவதற்கு பல காரணங்களாலும் முஸ்லிம் சமூகத்தின் கௌரவத்தை உத்தேசித்து மறைத்தே வைத்து வந்தோம். எனினும் தமிழ்நாட்டு முஸ்லிம் பிரதிநிதியாகிய சைபுல் இஸ்லாம் தங்கள் சமூகத்தின் நன்மையை கோரி இவ்வளவு தைரியமாய் இந்த விஷயங்களை ஒப்புக்கொண்டு வெளியாக்கியதற்காக அதை நாம் மிகுதியும் போற்றுகிறோம். ஜனாப்களான ஹமீத் கான், ஷாபி முகமது சாஹிப் ஆகியவர்கள் ஐயங்கார் இஷ்டப்படி நடந்து அவருடைய முழு தயவையும் பெற்றார்கள் என்று சைபுல் இஸ்லாம் எழுதுவதில் எவ்வளவு சங்கதி தொக்கியிருக்கிறது என்பதை கொஞ்சம் கவனித்தாலும் தெரியாமல் போகாது. தவிரவும் இவர்கள் நடத்தைக்காக ஐயங்கார் வாக்காளர்களுக்கு ஜாமீன் கொடுத்தார் என்பதில் எவ்வளவு அர்த்தமிருக்கிறது என்பதையும் கவனித்தவர்களுக்கு விளங்காமல் போகாது. முஸ்லிம்களுக்கு உண்மையான தனி வாக்காளர் தொகுதி இருந்திருக்குமானால் சுயமதிப்புள்ள முஸ்லிம்கள் நடந்து கொள்ள முடியாத தோரணையில் நடந்து கொண்டிருக்க முடியுமா? அல்லாமலும் ஒரு முஸ்லீம் சென்னை கார்ப்பரேஷனில் ஸ்தானம் பெற ஐயங்காருடைய ஜாமீன் அவசியமாகுமா? ஐயங்கார் ஜாமீன் பெறுவதற்காக முஸ்லிம்கள் ஐயங்கார் இஷ்டப்படி நடக்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்பவைகளை முஸ்லிம் சமூகம் யோசிக்காமல் இருக்குமென்று நாம் நம்பவில்லை. இப்போது உண்மையாகவே சென்னையில் ஜனசங்கியே ஐந்து லட்சத்து முப்பதாயிரம். இதில் மகமதியரின் சங்கியே ஐம்பத்தி மூன்றாயிரம். சென்னை நகர பரிபாலன சபையாகிய கார்ப்பரேஷன் சபைக்கு கவுன்சிலர்களின் தொகை ஐம்பது. இதில் வீதாச்சார எண்ணிக்கைப்படி மகமதியர்களுக்கு ஐந்து ஸ்தானங்கள் கிடைக்க வேண்டும். அதே பிரகாரம் கிறிஸ்தவர்களுக்கு நான்கு ஸ்தானம் கிடைக்க வேண்டும். மற்றபடி தீண்டப்படாத வகுப்பார், ஐரோப்பிய வகுப்பார் முதலியவர்களுக்கும் கொடுத்துவிட்டால் இவர்கள் நீங்கிய பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு இருபது ஸ்தானங்கள் கிடைக்கலாம். ஆதலால் இவர்கள் யாரும் தங்கள் தங்கள் வகுப்புக்கு பிரதிநிதித்துவம் பெற ஐயங்காருக்கு நல்ல பிள்ளையாக வேண்டிய அவசியமில்லை. தத்தம் சமூகத்திற்கு துரோகம் செய்ய வேண்டியதில்லை. சர்க்கார் தயவையும் நாட வேண்டியதில்லை. மகமதியர்களுக்கு உண்மையான தனி வாக்காளர்கள் தொகுதி இருந்திருக்குமானால் ஜனாப்கள் ஹமீத்கானும் ஷாபி முகமது சாஹிபும் தங்கள் சுயமரியாதையை இழந்து ஐயங்காருக்கு நல்ல பிள்ளைகளாக வேண்டிய அவசியமும் நேர்ந்திருக்காது. உண்மையான முஸ்லிம் பிரதிநிதிகளை வரவும் இடம் உண்டாகும். வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் இல்லாமல் பத்து ஸ்தானங்கள் கிடைப்பது, வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தால் எட்டு ஸ்தானங்கள் கிடைத்தால் போதும்.
இதனால் சைபுல் இஸ்லாம் சொல்லுகிறபடி சுயமரியாதை இழக்க வேண்டியதில்லை, ஐயங்காருக்கு நல்ல பிள்ளைகளாக வேண்டியதில்லை, சமூக துரோகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை, சர்க்கார் தயவை பெற வேண்டியதில்லை, தேசத் துரோகம் செய்ய வேண்டியதுமில்லை. ஐயங்கார் இஷ்டப்படி நடக்க முடியாவிட்டால் ஸ்ரீமான் சக்கரை செட்டியாரை கேட்பதைப் போல் நம்மை ஒருவன் ராஜினாமா செய்யும்படி கேட்க வேண்டிய அவசியமும் இராது. இந்த மாதிரி சிறு பிள்ளைகளைப் போல் அபிப்பிராய பேதம் வந்தவுடன் நான் செய்து வைத்த கவுன்சிலர் வேலையே கக்கு என்று கேட்க வேண்டிய அவசியமும் இராது. நமக்காக ஐயங்கார் ஜாமீன் நின்று எலெக்ஷன்களுக்கு ஆயிரம் இரண்டாயிரம் பணச் செலவும் செய்ய மாட்டார்கள். அந்த பணத்திற்கு நம்முடைய மானம், சுயமரியாதை, மனச்சாட்சி, மதம், தேசம் இவைகளை விற்க வேண்டியும் வராது. ஆதலால் சைபுல் இஸ்லாம் சொல்லும் வேதவாக்கே உண்மையான முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் கவனித்து சுயராஜ்ய கட்சியின் சார்பாக நிற்காமல் தங்கள் சமூகத்தின் சார்பாகவே நின்று வெற்றி பெற்று இஸ்லாத்தின் நன்மையையும் கூடுமானால் தேச நன்மையையும் நாடுவார்களாக. குடியரசு கட்டுரை, ஜூலை நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.